ஜெய் பவானி உறவுகளுக்கெல்லாம் ஒரு அழகான இரவு வணக்கம். உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய பொழுது உங்களுக்கு எப்படி போயிருக்கு? நல்லா போயிருக்கும்னு நான் நம்புறேன். காலம் யாருக்கிட்டயுமே எந்த ஒரு சூழ்நிலைகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா, காலம் நம்மக்கிட்ட நிறைய அதிசயங்கள் செஞ்சிட்ருக்குது. இங்கே வந்துட்டு இந்த காலங்கள் நிறைய மாறுதலை உருவாக்கிக்கிட்டே இருக்குது. நிறைய மாறுதல்கள் நமக்கு இந்த காலம் உருவாகும் பொழுது நீங்களும் மாறித்தான் ஆகணும். நான் மாற மாட்டேன், பழைய நினைவுகளை நான் சுமந்து நிற்பேன் அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு மன வேதனைகளை கண்டிப்பாக தந்தே ஆகும். அதனால போன காரியங்களை அனைத்தையும் விட்டு ஒதுங்கி புதுமையான ஒரு நிலைமைக்கு நீங்க மாறுங்க. ஏன்னா காலம் ஒரு அற்புதங்களான மாற்றங்களை தொடர்ந்து நமக்கு செய்துட்டே இருக்குது, கொடுத்துட்டு இருக்குது. ஆனா நம்ம மட்டும்தான் இன்னும் மாறாத நிலைகள், இந்த மனம் மாறாத நிலைகள் இருக்கும் பொழுது நமக்கு கவலைகள், துன்பங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. இந்த சூழ்நிலைகள்ல இரவும் பகலும் எப்படி மாறி மாறி நமக்குள் வந்து போகுதோ, அதை தொடர்ந்து நம்மளும் இந்த இரவு பகலை அனுசரித்து இங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமோ, இது நமக்குள்ள பெரிய ஆனந்தம். இன்னும் உங்களை நீங்களாக இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும்னா முதல்ல ஒரு விஷயம் சொல்றேன். நினைவுகள், உங்களுக்கான நினைவுகள் நல்ல சரிபர இருக்கணும். உங்களோட நினைவுகள் சரிவர இருந்தால்தான் நீங்கள் யார் என்பது உங்களுக்கு உணர முடியும். உங்களோட நினைவுகள் எப்பொழுது செயல் இழக்குதோ, உங்களோட நினைவுகள் செயல் இழந்துருச்சுன்னா நீங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாம போயிடும். அப்போ நம்ம யார் அப்படிங்கிறது நம்மளுக்கு முதல்ல தெரியணும் அப்படின்னா, நம்ம சுய நினைவு, நம்மளோட நினைவுகள் ரொம்ப முக்கியமானது. நம்மளோட நினைவுகள் எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை நம்ம நினைக்கும் பொழுது நம்ம யார் என்பது நமக்கு இங்க தெரிய வந்துடும். நம்ம நினைவுகள் தான் இங்க நம்ம யார் அப்படிங்கிற அடையாளப்படுத்துறது. நீங்க யார், நான் யாருங்கிறதுக்கு நாம் நினைவுகள் தான் இங்க முக்கியம். நினைவு இழந்து போய் நின்னால் என்ன ஆயிடுவோம்? பிணம் போல், கிடைப்பிணம் போல் கிடப்போம். அப்ப நம்ம யார் என்ற அடையாளம் தெரியாம போயிடும். அப்ப நம்ம யார் என்பதற்கு நினைவுகள் இங்க அவசியம். அதே நேரத்துல காலம் நிறைய விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்குது. இந்த காலத்தின் போக்குகள்ல நம்ம வாழ்வதை காட்டிலும் நம் நினைவுகள் அற்புதமாக வைத்து இந்த காலம் எதை சொல்லுதோ அதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் இன்னும் நல்லா இருக்கும். உங்ககிட்ட நான் எல்லாத்தையுமே விரும்புறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுயமரியாதை. உங்களோட சுயமரியாதையை இன்னொருத்தங்க கிட்ட போய் விட்டு கொடுக்காதீங்க. உங்களோட சுயமரியாதை இன்னொருத்தங்கிட்ட விட்டு கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து நீங்க ஏதோ ஒரு அன்பு பெறுறதுக்கு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி வேண்டவே வேண்டாம். அன்பு என்பது நீங்க மட்டும் கொடுக்கறதில்ல, அங்க இருந்தும் கிடைக்கணும். அப்பதான் இந்த அன்பு கடைசி வரைக்கும் உங்களை கண்டிப்பாக நல்ல நிலைமைகளுக்கு ரெண்டு பேரும் சந்தோஷமா, அது நட்பா இருக்கலாம், காதலா இருக்கலாம், இல்லை அதை தாண்டி நம் உறவுகள்ல ஏதோ ஒரு உறவுகளா இருக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் அடையாளம் அந்த அன்பு. இந்த அன்பு இரண்டு பேருக்கிட்ட இருந்து வந்தால் மட்டும்தான் இந்த காலம் நம்ம கண்டிப்பாக மகிழ்ச்சிங்கிற ஒரு நினைவுகளை நமக்கு கொடுக்கும். ஆனா நம்ம மட்டும்தான் அன்பு செலுத்தி அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பா அது கண்டிப்பா நல்லாவே இருக்காது என் உறவுகளை. அதனால உங்களை விட்டு ஒதுங்குறவங்க தயவு செய்து ஒதுங்கிட்டு போகட்டும். நீங்க யாருக்கிட்ட அன்பு செலுத்துறீங்களோ அவங்க விட்டு போனால் விட்டு போகட்டும். ஆனா உண்மையான அன்பு உங்களை விட்டு ஒருபோதும் போகாது, உங்க கூடயே தான் இருக்கும். அப்ப இருவரும் சேர்ந்து அன்பு காட்டும் பொழுதுதான் இந்த அன்பு அழகானதாக இருக்குது. சுய மரியாதையும் இங்க இருக்குது. நம் நினைவுகள் நம்மளை இங்க வாழ வைக்குது. நான் பேசுறதுங்க எத்தனை பேருக்கு புரிஞ்சதோ? ஏன்னா தெளிவாக பேசியுமே நம்ம புரிஞ்சிக்கிட மாட்டோம். எப்படி புரிஞ்சிருக்கீங்கன்னு தெரியல. இருந்தாலும் எல்லாரும் சந்தோஷமா மகிழ்ச்சிகளா என்னவர்கள் என் குழந்தைகள் என் சொந்தங்களை மகிழ்ச்சிகரமாக இருங்க. உங்களுக்குள் நான் இருக்கிறேன், மூன்று அம்மா இருக்கிறாங்க. நோய் நொடி துன்பம் எல்லாம் தீர்த்து மன அமைதி சந்தோஷம் மகிழ்ச்சிகள் தந்து எதிரிகள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் விரட்டி ஆனந்தம் நேரம் நல்ல நேரங்கள் உங்களுக்கு தந்து இந்த வாழ்க்கை இன்பமாக வாழ்வதற்கு அருள் புரிந்து அன்னை உங்களுக்காக காத்திருக்கிறாள். பார்க்கலாம். ஜெய் பவானி.